DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று யார் வேண்டுமானாலும் நிபந்தனையுடன் அரசனாகலாம் என்று சொல்லி ஒரு கதையை உங்கள் சிந்தனைக்காக பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அழகாபுரி என்று ஒரு அழகா அழகான அரசு இருக்கின்றது. அந்த அரசிலே ஒருவர் ஐந்து வருடங்கள் ஆட்சி செய்யலாம். ஆனால் ஆட்சி செய்த பிறகு அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த மறுகரையிலே இருக்கின்ற ஒரு காடு, அந்த காட்டிலே அந்த பயங்கரமான மிருகங்கள், விஷம் மிக்க பாம்புகள் வாழ்கின்ற அந்த காட்டிலே தான் அவர் வாழ வேண்டும். ஏனென்றால் அவர் அந்த காட்டுக்கு போனவுடன் அந்த மிருகங்கள் அடித்து கொன்று விடுங்கள். ஆகவே அவர் உயிரோடு வாழ முடியாது. ஆகவே அந்த அரசுக்கு யாருமே பொறுப்பேற்று வருவதில்லை. ஏனென்றால் ஐந்து வருட வாழ்க்கை, ஐந்து வருடத்துக்கு பின் தாங்கள் மரணத்தை தடை தழுவ வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை என்று நினைத்து யாருமே வருவதில்லை. அவ்வாறு வந்தவர்கள் கூட இரண்டாவது வருடம் மூன்றாவது வருடம் வரும்போது அவர்கள் மாரடைப்பால் பயத்தில் இறந்து விடுவார்கள். அல்லது நாலாவது வருடம் வரும்போது அவர்கள் மரணத்தை தழுவிக்கொள்கின்றார்கள். இதனால் அந்த ராஜ்யத்துக்கு யாரும் அரசனாக விரும்புவதில்லை. ஏனென்றால் அவருடைய அந்த வாழ்க்கை ஐந்து வருடம்தான் என்று. ஆனால் ஒருவர் மட்டும் துணிவோடு அந்த ஐந்து வருடங்களையும் கடந்து கொள்கின்றார். கடந்து கொள்ளும் போது அந்த ஐந்தாவது வருடம் வரை அவரை எல்லோரும் வழி அனுப்பி வைக்கின்றார்கள். அழுகையோடு மக்கள் எல்லாம் அழுகையோடு எல்லோரும் அனுப்பி வைக்கின்றார்கள். ஏனென்றால் அங்கால் போனால் அவர்களுக்கு அந்த நிச்சயமாக ஓரிரு நாட்களில் அவர் மரணத்தை தழுவுவது நிச்சயம். அவ்வாறு ஒரு கொடிய காடு, அங்கே கொடிய விலங்குகள் இருக்கிற இடம். எல்லோரும் மக்கள் எல்லாம் அந்த கடற்கரையிலே நின்று கண்ணீர் வடித்தபடியே நிற்கின்றார்கள். அவருக்கு ஒரு சிறிய படகொண்டு தயார்படுத்துகின்றது. அங்க அக்கறைக்கு கொண்டு செல்கிறதுக்கு உடனே அந்த அதிபர் அந்த அரசர் சொல்கிறார் துணிவோடு, இந்த சின்ன படகிலா நான் போக வேண்டும், ஒரு பெரிய படகை தயார்படுத்துங்கள் என்று சொல்லி தனக்குரிய அந்த முடி, தனக்குரிய அரச ஆடைகளுடன் தான் நான் போக வேண்டும் அக்கறைக்கு என்று சொல்லி சொல்கின்றார். என்று அவர் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் தான் ஒரு அரசர் என்று அந்த கம்பீரத்துடன் அக்கறைக்கு செல்வதற்கு வழிகிடுகின்றார். மக்கள் எல்லோரும் வியக்கின்றார்கள், இது என்னடா ஐந்தாவது வருடம் வரை எல்லோரும் அழுது பயத்திலேயே மாரடைப்பில் இறந்து விடுகிறார்கள், இவர் தனக்குரிய அனைத்து அரச மரியாதைகளுடனும் அங்கால் அந்த கொடிய காட்டு பகுதிக்கு போக விரும்புகிறாரே என்று மக்கள் எல்லாரும் திகைத்து அழுகையினூடையே மக்கள் திகைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த படகோட்டியுடன் இவர் போய்கொண்டிருக்கின்றார். வழியிலே போகும்போது அந்த படகோட்டி செல்கின்றான். அந்த கரையை தட்டும் போது, அரசே, உங்களிடம் நான் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று. என்னென்று கேட்கின்றார். இவ்வளவு பேரும் எல்லாரும் அழுது ஆர்ப்பாட்டம் அடைய, ஆனால் நீங்க மட்டும் ஒரு அரசனுக்குரிய கம்பீரத்துடன் வருகிறீர்களே, ஒரு பயமும் இல்லாமல் என்று சொன்னார். அதற்கான காரணத்தை நான் அறியலாமா என்று சொல்கின்றார். அவர் சொல்கிறார், முதலாவது வருடம் நான் அரசேற்ற போது ஒரு நூறு தொழிலாளர்களை அனுப்பி அந்த காட்டில் உள்ள கொடிய மிருகங்கள் எல்லாவற்றையும் வேட்டையாட சொல்லிவிட்டேன். அங்கே கொடிய இரண்டாவது வருடம் நான் என்ன செய்தேன் என்றால், கொஞ்சம் விவசாயிகளை அனுப்பி அந்த காட்டு காட்டை அழித்து கழனியாக்கி பயிர்களை வளர்க்க செய்தேன். மூன்றாவது வருடம் நான் அந்த கொஞ்சம் கட்டிட தொழிலாளர்களை அனுப்பி அந்த நாட்டை, அந்த பிரதேசத்தை ஒரு நகரத்துக்குரிய அனைத்து செயற்பாடுகளும் பொழுது ஒரு நகர நிர்மாணிப்பு பணியில் ஈடுபடுத்தினேன். ஐந்தாவது நாலாவது வருடம் வரும்போது அங்கே என்ன செய்தேன் என்று சொல்லி சொன்னால், அந்த நிர்வாண பணி நிர்வாகத்துக்குன்னு சொல்லி அனைத்து பதவிகளையும் வழங்கி அங்கே ஒரு நிர்வாகத்தை உருவாக்கினேன். ஐந்தாவது வருடம் அந்த நிர்வாகத்திலே சென்றவர்கள் தங்களுடைய குடும்பங்களுடன் அங்கே போய் ஒரு ஆயிரம் பேர் வசிக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ஆயிரம் பேராக அங்கே அனுப்பி இப்பொழுது அங்கே ஒரு அழகான அரண்மனை இருக்கின்றது. அந்த அரண்மனைக்கு ராசாவாகத்தான் நான் அங்கே போகின்றேன் என்று சொல்கின்றார். நீயும் விரும்பினால் படகோட்டியாக என்னுடைய அரண்மனையிலே வாழ விரும்பினால் நீயும் என்னுடன் வரலாம் என்று கூறுகின்றார். ஆம் நேயர்களே, என்னென்று சொல்லி சொன்னால், இந்த அரசனிடம் கிடைக்கப்பட்ட தன்னுடைய இலக்கை நோக்கி அவருடைய நகர்வு, அந்த இலக்கை நோக்கிய சரியான திட்டமிடல், சரியான வழிப்படுத்தல், இறுதியிலே அவர் அந்த தன்னுடைய இலக்கை அடையக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல்தான் நாங்களும் எங்களை நோக்கி வருகின்ற சவால்களை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய சரியான ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்குக்கேற்ப திட்டமிட்டு செயற்பட்டு நாங்கள் வழிநடத்தப்பட்டோமே ஆனால் இந்த வாழ்விலே நாங்கள் உயர்நிலை அடையலாம். மற்றவர்களுக்கு நாங்கள் பயப்படவும் தேவையில்லை. எதற்கும் பயப்படாமல் சரியான திட்டமிடலுடன் நாங்கள் நடந்து நடந்தோமே ஆனால் வாழ்வில் நாங்கள் வெற்றி பெறலாம் என்று என்ற இந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு அழகான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.